Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எக் மஞ்சூரியன் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ எக் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டு நான் வந்து அஞ்சு எக்கு வந்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இப்போ இதில் பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற இந்த எக்கை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு இதை வச்சுக்கலாம். வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு அந்த மிக்சிங் பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இப்போ இந்த மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம போண்டா பஜ்ஜிக்கெல்லாம் மாவு கல கலக்குவோம்ல, அந்த அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாவை வந்து கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்ம எக்கெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சைட்லெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. பீஸ் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அடியில் சுரண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் இந்த எக்கெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம போண்டா போடுவோம்ல, அந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த எக்கை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம வீட்லேயே. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்கு வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் லீவுன்றதுனால வீட்டில் இருப்பாங்க, அடிக்கடி ஸ்நாக்ஸு கேட்பாங்கங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இன்னொரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா ஆஃப் கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த கேப்சிகம் எல்லாம் நல்லா சாஃப்டாகி வந்ததும் இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கிச்சப் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு இப்போ இதை வந்து அதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற கார்ன்ஃப்ளவரெல்லாம் நல்லா திக்காகி வருங்க. நல்லா கொதிச்சும் வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற எக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணாவே போதும். அவ்வளோதான். சூப்பரான நம்மளோட ரொம்ப டேஸ்டியான எக் மஞ்சூரியன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் அடிக்கடி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.